நீங்கள்தான் பாஸ்டர் ஜோன்ஸா?
ஆம் நீதிபதி அவர்களே.
உங்கள் தரப்பில் வழக்கை வாதாட வக்கீல் ஏதேனும் வந்திருக்கிறார்களா?
இல்லை நீதிபதி அவர்களே.
அரசு தரப்பில் உங்களுக்காக வாதாட வக்கீல் ஏதேனும் நியமிக்க வேண்டுமா?
வேண்டாம், நானே வாதாடுகிறேன்.
நீங்கள்தான் அற்புதராஜா?
ஆம் நீதிபதி அவர்களே.
உங்கள் தரப்பில் வாதாட வக்கீல் ஏதேனும் வந்திருக்கிறார்களா?
இல்லை நீதிபதி அவர்களே.
அரசு தரப்பில் உங்களுக்கு ஏதேனும் வக்கீல் நியமிக்க வேண்டுமா?
அது வந்து இல்லை.
சரி, உங்களுக்காக நானே வாதாடுகிறேன். நான் இந்த வழக்கை வாதாடுவதில் உங்களுக்கு ஏதேனும் ஆட்சேபனை இருக்கிறதா மிஸ்டர் ஜோன்ஸ்?
இல்லை நீதிபதி அவர்களே.
அற்புதராஜ் அவர்களே, நீங்கள் உட்கார விரும்புகிறீர்களா?
இல்லை நீதிபதி அவர்களே, நான் நிற்கிறேன்.
சரி, வழக்கை ஆரம்பிக்கலாம். பாஸ்டர் ஜோன்ஸ் அவர்களே, நீங்கள் உங்கள் திருச்சபைக்கு வரும் மக்களிடம் கடந்த இருபது ஆண்டுகளாக அவர்களது வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கை இறைவன் பெயரைச் சொல்லி ஏமாற்றி பெற்றதாகவும், thasamapagam தருபவர்களை இறைவன் ஆசீர்வதிப்பார் என்று நயம் தராதவர்கள் மீது தேவனுடைய சாபம் வரும் என்று பயம் காட்டியும் தசமபாகத்தை பெற்றதாக தங்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
காட்டியும்.
குற்றத்தை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா?
கணம் நீதிபதி அவர்களே, இந்த குற்றச்சாட்டை நான் மறுக்கிறேன். எமக்கு இறைவன் அருளின் வேதம் எதை சொல்லுகிறதோ அதை என் மக்களுக்கு போதித்தேன். ஆபிரகாம் மெல்கிசேதேக்கிற்கு thasamapagam கொடுத்தான். தேவன் அது நிமித்தம் அவனை ஆசீர்வதித்தார். அவன் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளுடைய சீமானாய் இருந்தான் என்று வேதம் கூறுகிறது.
நீங்கள் சொல்லுவது சரியல்ல. ஆதியாகமம் பதிமூணு ரெண்டில் தான் ஆபிரகாம் மிருகஞ்சீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளுடைய சீமானாய் இருந்தான் என்று வேதம் கூறுகிறது.
ஆம், அதைத்தானே நானும் கூறுகிறேன்.
ஆனால் அந்த வசனம் ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரத்தில் வருகிறது. ஆபிரகாம் மெல்கிசேதேக்கிற்கு தசமபாகம் கொடுத்தது அதற்கு அடுத்த அதிகாரத்தில் தான் வருகிறது. ஆதியாகமம் பதினாலு இருபது. அப்படியானால் மெல்கிசேதேக்கிற்கு தசமபாகம் கொடுப்பதற்கு முன்னமே ஆபிரகாம் ஐஸ்வர்யவானாக இருந்தான் என்பது தெளிவாக இருக்கிறது அல்லவா?
ஆம், நீங்கள் சொல்வது சரிதான்.
அப்படியானால் ஆபிரகாமின் பொருளாதார ஆசீர்வாதம் தசமபாகம் கொடுத்ததினால் வந்ததல்ல என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா?
பாஸ்டர் ஜோன்ஸ் அவர்களே, ஆபிரகாம் தசமபாகம் கொடுத்ததினால் தேவன் அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்கிறீர்கள். அப்படியானால் ஆபிரகாம் எத்தனை முறை மெல்கிசேதேக்கருக்கு தசமபாகம் கொடுத்ததாக வேதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது?
ஒரே ஒரு முறைதான்.
அவன் மாதந்தோறும் கொடுத்ததாக பதிவு செய்யப்படவில்லை அல்லவா?
இல்லை நீதிபதி அவர்களே,
சரி, ஆபிரகாம் தான் தசமபாகம் செலுத்தியவற்றை எங்கிருந்து பெற்றான்?
அவை அவனுக்கு யுத்தத்தில் மீட்கப்பட்ட பொருளாக கிடைத்தவை.
அப்படியானால் அவன் தனது சுய சம்பாதத்திலிருந்து கொடுக்கவில்லை, மாறாக தனக்கு சொந்தமில்லாத யுத்தத்திலிருந்து மீட்கப்பட்ட பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தான் என்று சொல்கிறீர்களா?
ஆம், அப்படித்தான் வேதம் கூறுகிறது.
ஆபிரகாம் தனது சுய சம்பாதத்திலிருந்து அல்லது சொந்த பொருளிலிருந்து மெல்கிசேதேக்கருக்கு அல்லது வேறு யாருக்காவது தசம்பாகம் கொடுத்ததாக வேதத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதா?
அது வந்து இல்லை என்று தானே நினைக்கிறேன்.
வேதத்தை நன்கு கற்றறிந்த போதகராக இருக்கும் நீங்கள் நினைக்கிறேன் என்றெல்லாம் நீதிமன்றத்தில் பதிலளிக்கக்கூடாது. ஆபிரகாம் தனது சொந்த பொருளிலிருந்து எடுத்து தசம்பாகம் கொடுத்ததாக வேதத்தில் எங்கேனும் பதிவு செய்யப்பட்டுள்ளதா இல்லையா?
இல்லை, நான் படித்தவரை எங்கு அப்படி பதிவு செய்யப்படவில்லை.
சரி, ஆபிரகாம் மெல்கிசேதேக்கருக்கு எவையெல்லாம் தசம்பாகமாக கொடுத்தான்?
அது கால்நடைகளாகவோ உணவாகவோ அல்லது மக்கள் பயன்படுத்திய பிற பொருட்களாகவோ இருக்கலாம்.
பணத்தை தசம்பாகம் கொடுத்ததாக அங்கே குறிப்பிட்டுள்ளதா?
இல்லை நீதிபதி அவர்களே.
சரி, ஆபிரகாம் விஷயத்தில் எனது கடைசி கேள்வி, மெல்கிசேதேக்கருக்கு தசம்பாகம் கொடுக்கச் சொல்லி தேவன் ஆபிரகாமுக்கு கட்டளையிட்டாரா?
இல்லை நீதிபதி அவர்களே, ஆபிரகாம் அதைத்தானே விரும்பி பரிசாக கொடுத்தான்.
நீங்கள் சொன்னவையெல்லாம் வைத்து பார்த்தால் ஆபிரகாம் மெல்கிசேதேக்கருக்கு தானே விரும்பிதான் பரிசுகளை கொடுத்தான் என்பதும், அதை கொடுக்கும்படி யாரும் அவனை நிர்பந்திக்கவில்லை, கொடுத்தது பணமும் அல்ல என்பது தெளிவாக விளங்குகிறது. அப்படியானால் எல்லா கிறிஸ்தவர்களும் தங்கள் மாத வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கு பணத்தை திருச்சபைக்கு தர வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது என்ன நியாயம்? நீங்கள் உங்கள் சொந்த வாயிலாக ஒப்புக்கொண்ட காரியங்களை வைத்து இதுவரை உங்கள் சொந்த லாபத்துக்காக வேதத்தை திரித்து உபதேசித்து மக்களை சுரண்டிருக்கிறீர்கள் என்பது புலனாகிறது.
நீதிபதி அவர்களே, சற்று பொறுங்கள். thasamapagam விஷயத்தில் ஆபிரகாமின் காரியத்தை மேற்கோள் காட்டி போதித்தது எவ்வளவு மதியீனம் என்பதை நான் இப்பொழுது உணர்கிறேன். ஆனால் thasamapagam குறித்ததான என்னுடைய நம்பிக்கைக்கு ஆதரவாக வேதத்தில் இன்னும் பல உதாரணங்கள் இருக்கின்றன. யாக்கோபு தேவனுக்கும் எல்லாவற்றிலும் thasamapagam கொடுத்ததாக கூறப்பட்டுள்ளது. நாம் அவருடைய முன்மாதிரியை பின்பற்ற வேண்டும்.
சரி, யாக்கோப் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். நீங்கள் மேற்கோள் காட்டிய பகுதியை வேதத்திலிருந்து வாசியுங்கள்.
நிச்சயமாக ஆதியாகமம் இருபத்தி எட்டு இருபது இருபத்தி ரெண்டு வரை வாசிக்கிறேன், கேளுங்கள்.
யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகின்ற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திருப்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு thasamapagam செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது.
நாம் யாக்கோபுடைய மாதிரியை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னீர்கள் அல்லவா பாஸ்டர் ஜோன்ஸ்?
ஆம், யாக்கோபு thasamapagam தருவதாக பொருத்தனை பண்ணினார். நாமும் அவ்வாறு செய்ய வேண்டும்.
பாஸ்டர் ஜோன்ஸ் அவர்களே, இங்கு நான் ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். யாக்கோப் என்ன பொருத்தனை பண்ணார்? தேவன் என்னை ஆசீர்வதித்தால் மாத்திரமே தசம்பாகம் தருவேன் என்று அல்லவா கூறுகிறார்? நான் தசம்பாகம் தர வேண்டுமானால் தேவன் முதலாவது என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற நிபந்தனை இங்கு வருகிறது அல்லவா? நாமும் இந்த மாதிரியை பின்பற்ற வேண்டும் என்று கூறுகிறீர்களா?
நான் அதை குறிப்பிடவில்லை.
வேறு எதை குறிப்பிட்டீர்கள்?
நாமும் கடவுளுக்கு thasamapagam கொடுக்க வேணும் என்பதுதான் அது.
நீங்கள் உங்கள் சுயலாபத்திற்காக வேதத்தை புரட்டுகிறீர்கள் என்பது மீண்டும் புலனாகிறது. அது மட்டுமின்றி யாக்கோப் தனது பொருத்தனை எப்படி காப்பாற்றினார் என்பதற்கான வேத ஆதாரங்களை நீங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தாக வேண்டும். மேலும் அவர் எங்கு அல்லது யாரிடத்தில் அந்த தசமபாகத்தை கொடுத்தார் என்பதற்கான வேத ஆதாரங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். ஏனெனில் அதை பெற்றுக்கொள்ள அந்த காலத்தில் தேவாலயமோ லேவியரோ இல்லை என்பது உங்களுக்கு தெரியுமல்லவா?
அவர் பொருத்தனை நிறைவேற்றினார் என்பதற்கான ஆதாரங்களோ அல்லது அதை எங்கும் அல்லது யாரிடத்தில் கொடுத்தார் என்பதற்கான ஆதாரங்களோ வேதத்தில் எங்கும் இல்லை.
யாக்கோப் தானே விரும்பித்தான் அந்த பொருத்தனை செய்தார் என்பதும் மேலும் அது ஒரு நிபந்தனைக்குட்பட்ட பொருத்தனை என்பதும் தெளிவாக இருக்கிறது. ஆக பொருந்தாத இந்த வேத பகுதியை மேற்கோள் காட்டி தசம்பாகத்தை செலுத்த வேண்டும் என்பதை கட்டளையாக சபையில் போதிக்கக்கூடாது என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா?
ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் ஜனங்கள் thasamapagam செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தும் பல்வேறு வேதவசனங்கள் இருக்கின்றன.
நீங்கள் இதுவரை கொடுத்த எந்த பதிலுமே திருப்திகரமாக இல்லை. நீங்கள் வேத வாக்கியத்தை எடுத்து அதை உங்கள் லாபத்திற்காக தவறாக பயன்படுத்துகிறீர்கள் என்பது மட்டும் தெளிவாக விளங்குகிறது. ஆனால் தாங்கள் சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த பொறுப்பில் உள்ள குடிமகன் என்பதால் தாங்கள் வாதத்தை நிரூபிக்க இன்னும் ஆதாரங்களை எடுத்து வைக்க வாய்ப்பு தருகிறேன்.
மிக்க நன்றி. மல்கியாவின் புத்தகத்தில் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல் வாசிக்கிறேன். மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்? தசமபாகத்திலும் காணிக்கையிலும் தானே நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள்.
ஜனத்தராகிய நீங்கள் எல்லோரும் என்னை வஞ்சித்தீர்கள். என் ஆலயத்தில் ஆகாரமும் உண்டாயிருக்கும்படி தசமங்களை எல்லாம் பண்டசாலையை கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தில் பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போக உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனே என்று. அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆதலால் கர்த்தருக்கு thasamapagam தராதவன் திருடன். நாம் thasamapagam தர வேண்டும் என்று தராவிட்டால் கர்த்தர் சபிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது.
இதை கர்த்தர் யாரிடம் கூறுகிறார்?
இஸ்ரவேல் மக்களிடம்.
அப்படியா? மல்கியா ரெண்டு ஒன்று வசனத்தை வாசிக்க முடியுமா?
சரி, வாசிக்கிறேன். இப்பொழுதும் ஆசாரியர்களே, இந்த கட்டளை உங்களுக்குரியது.
அப்படியானால் இந்த கட்டளை ஆசாரியர்களுக்கு மட்டும்தான், இஸ்ரேல் மக்களுக்கு அல்ல, அப்படிதானே?
ஆம், இந்த கட்டளை இஸ்ரேல் மக்களுக்கல்ல, ஆசாரியர்கள் மட்டுமே.
அப்படியென்றால் மூன்றாம் அதிகாரத்தில் ஆசாரியர்களிடம் பேசி முடித்து விட்டாரா?
இல்லை நீதிபதி அவர்களே,
பாஸ்டர் ஜோன்ஸ் அவர்களே, பதில் சொல்லுங்கள். இங்கும் கர்த்தர் பணத்தை தசம்பாகமாக செலுத்த சொல்கிறாரா?
அக்காலத்தில் பணப்புழக்கத்தில் இல்லை.
நீங்கள் சொல்லுவது தவறு. வேத விற்பனரான தங்களுக்கு தெரியாதா? பணப்புழக்கத்தை குறித்து ஆதியாகமத்தில் குறிப்பிட்டுள்ளது. மல்கியா புத்தகமானது ஆதியாகமத்துக்கு பின் பல நூற்றாண்டுகள் கழித்தே எழுதப்பட்டது. இங்கு ஆகாரங்களை எல்லாம் பண்டகசாலைக்கு கொண்டு வரும்படி கட்டளை கொடுக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் லேவியரும் தகப்பனற்ற பிள்ளைகளும் ஏழை விதவைகளும் இதை உண்டு பசியாததற்கே. கவனிங்கள், இங்கும் கூட தசம்பாகம் என்பது ஆகாரமே தவிர பணம் அல்ல. இந்த கட்டளையானது நியாயப்பிரமாணத்தின் கீழ் ஒரு தேசத்துக்கு குறிப்பிட்டது. இயேசு கிறிஸ்து இந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றிவிட்டார் என்பதையும் நாம் இனி நியாயப்பிரமாணத்தின் கீழ்ப்பட்டவர்கள் அல்ல என்பதையும் மறந்துவிட்டீர்களா? இங்கும் கூட நீங்கள் ஆகாரம் என்று இருக்கிறதை பணம் என்று புரட்டி போதிக்கிறீர்கள். ஆகாரம் என்று இருந்த தசமபாகத்தை தேவன் பணம் என்று மாற்றிவிட்டார் என்று வேதத்தில் ஏதேனும் ஒரு ஆதாரமாவது இருக்கிறதா?
எனக்கு தெரிந்தில்லை.
பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களுக்கு தேவன் கொடுத்த ஒரு குறிப்பிட்ட கட்டளையை எடுத்து உங்கள் வருமானம் வர வேண்டும் என்பதற்காக திரித்து அதை புதிய ஏற்பாட்டு ஜனங்களுக்கு போதிக்கிறீர்கள். இது தவறென்று உங்கள் மனசாட்சி உங்களுக்கு உறுத்தவில்லையா?
பழைய ஏற்பாட்டில் மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டிலும் கூட இயேசு தசமபாகத்தை குறித்து கட்டளை கொடுத்திருக்கிறார். மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று வாசித்து காட்டுகிறேன் பாருங்கள். மாயக்காரராகிய வேதபாரகரோ பரிசேயரோ உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒற்றதலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் thasamapagam செலுத்தி நியாயப்பிரமாணம் கற்பித்திருக்கிற விசேஷத்தவர்களாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். இங்கு இயேசு thasamapagam செலுத்துவதை விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
உங்களிடம் நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இதை இயேசு யாரிடம் சொல்கிறார்?
வேத பாரகரிடமும் பரிசேயரிடமும்.
நீங்கள் வேத பாரகரா பரிசேயரா?
இரண்டும் இல்லை, நான் கிறிஸ்தவன்.
இயேசு இங்கு நியாயப்பிரமாண சட்டத்தை கைக்கொள்வதை விடாதிருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்படியானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவரா?
இல்லை நீதிபதி அவர்களே.
ஏன் இல்லை?
ஏனென்றால் இயேசு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றிவிட்டார்.
அதை அவர் எப்பொழுது நிறைவேற்றினார்?
அவர் சிலுவையில் மரித்த போது.
அப்படியானால் நியாயப்பிரமாணமானது இயேசு சிலுவையில் மரிக்கும் வரை அதிகாரத்தில் இருந்ததல்லவா?
ஆம், சரிதான்,
நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகிறதல்லவா?
புரிகிறது நீதிபதி அவர்களே. இயேசு மரிக்கும் வரை நியாயப்பிரமாணம் அதிகாரத்தில் இருந்தது. வேத பாரகரும் பரிசேயரும் அதற்கு கீழ்ப்பட்டு இருந்து நியாயப்பிரமாணத்தின் சட்டத்தில் ஒரு கட்டளையான தசமபாகத்தை செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்கள். எப்பொழுது நியாயப்பிரமாணம் நிறைவுற்றதோ அப்பொழுது தசமபாகம் நிறைவுற்றது.
அந்த வசனத்தை நீங்கள் மறுபடியும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர்கள் எவற்றை தசமபாகமாக செலுத்தினார்கள்?
கொற்றதளம், வெந்தயமும் சீரகமும்.
இங்கு பணம் குறிப்பிட்டுள்ளதா?
இல்லை, ஆனால் உணவுப் பொருட்களை மக்கள் தசமமாக கொடுத்தால் நாங்கள் சபை எப்படி நடத்துவது? நாங்கள் சபை கட்டிடம் கட்ட வாங்கிய கடனை செலுத்த வேண்டும், ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும், மற்ற கட்டணங்களை கட்ட வேண்டும், எங்கள் குடும்பத்தையும் பராமரிக்க வேண்டும் அல்லவா? நாங்கள் எங்கள் மக்கள் தரும் பணத்தை சார்ந்தே இருக்கிறோம்.
உங்கள் தேவைகளை சொல்லி தவறுகளை நியாயப்படுத்த முடியாது பாஸ்டர் ஜோன்ஸ். உங்கள் கடனையும் கட்டடங்களையும் கட்ட வேண்டும் என்பதற்காக வேதவசனத்தை திரித்து தேவன் ஆசீர்வதிப்பார் என்று நயம் காட்டியும், தராவிட்டால் தேவன் சபிப்பார் என்று பயம் காட்டியும் அப்பாவி ஜனங்களை சுரண்டுகிறீர்கள். உங்களை ஆவிக்குரிய தகப்பனாகவும் தங்கள் மேய்ப்பனாகவும் ஏற்றுக்கொண்டு உங்களை கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதிகள் என்று நம்பும் ஜனங்களுக்கு நடத்துகின்ற விதம் இதுதானா? சொல்லுங்கள். முடிப்பதற்கு முன் உங்களுக்காக சில காரியங்களை சொல்லுகிறேன் பாஸ்டர் ஜோன்ஸ். thasamapagam என்பது பணம் அல்ல, அது ஆகாரம். அது ஏழைகளுடைய வயிற்றுப்பசி ஆற்ற கொடுக்கப்பட்டது, உங்கள் ஆடம்பர கட்டணங்களுக்கல்ல. இது நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களுக்கு விதிக்கப்பட்டது, புதிய ஏற்பாடு சபைக்கல்ல. அப்படியானால் புதிய ஏற்பாடு சபையில் உள்ள ஏழைகளை எப்படி போஷிப்பது? புதிய ஏற்பாடு சபையில் உள்ள விசுவாசிகள் தங்களிடையே இருந்த ஏழைகளை தாங்களே போஷித்தார் என்று வேதம் கூறுகிறது. ஆதி திருச்சபை விசுவாசிகளின் காணிக்கைகளை அவர்களுக்குள்ளே இருந்த தரித்திரத்தை போஷித்ததை தவிர அப்போஸ்தலரை கோடீஸ்வரனாக்கவில்லை. புதிய ஏற்பாடு விசுவாசிகள் எப்படி கொடுக்க வேண்டும் என்று பவுல் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழில் ஆலோசனை கூறுகிறார். அவனவன் விசனமாயுமல்ல, கட்டாயமாயுமல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஒருவன் தானே விருப்பப்பட்டு தனது வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கு கொடுப்பது தவறல்ல. ஆனால் அப்படி கொடுக்கச் சொல்லி வற்புறுத்துவதே தவறு. நீங்கள் மறுபடியும் ஜனங்களை அடிமைத்தனத்துக்குள்ளும் சாபத்துக்குள்ளும் தள்ளுகிறீர்கள். கலாத்தியர் மூணு பத்து சொல்கிறது, நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்துக்குட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண புத்தகத்தில் எழுதப்பட்டவை எல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறதே. மேலும் கலாத்தியர் அஞ்சு நாலு சொல்கிறது, நியாயப்பிரமாணத்தின் நீதிமான்களாய் விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபையின்றி வீழ்ந்தீர்கள். ஏற்கனவே விடுதலை பெற்ற மக்கள் மறுபடியும் அடிமைத்தனத்துக்குள்ளாக இழுத்து செல்வது எவ்வளவு பயங்கரமான பாவம் என்பது அறிவீர்களா?
கணம் நீதிபதி அவர்களே, இப்பொழுது உணர்கிறேன். சுயதனம் பெற்ற மக்களை மறுபடியும் அடிமைத்தன நுகத்துக்கு இழுத்து செல்வது எவ்வளவு பெரிய பாவம். அதை இவ்வளவு நாட்களாக அறியாது இருந்து விட்டேன். நான் இருந்த சபையில் எந்த போதனையை கேட்டேனோ அதை நானும் போதிக்க ஆரம்பித்து விட்டேன். வேத வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்கவில்லை. ஆம், நான் குற்றவாளி என்பதை ஒத்துக்கொள்கிறேன். இனி இந்த ஒரு தவறை ஒருபோதும் செய்ய மாட்டேன். ஐயோ!
தங்களை தண்டிப்பது நீதிமன்றத்தின் நோக்கம் அல்ல. இதுபோல் நடக்கும் பாவச் செயல்களை உணர்த்துவதே நீதிமன்றத்தின் நோக்கமாகும். வருங்காலங்களில் இதுபோல செயல்கள் நடக்காமல் உங்கள் திருச்சபையை வழிநடத்துங்கள். நன்றி.